ஒருத்தர் மேலே காட்டுல வந்துட்டு கீழே வந்துருவாரு கீழே வந்துட்டு ஒரு வசனம் வரும் இன்னொருத்தர் முருகன்ட்ட எங்க முருகா கீழே வந்துட்டேன் சொத்த நிலம் இதெல்லாம் வந்து மாத்திரம் மருந்து பூரா சரியா போச்சு பூரா கரைஞ்சி போச்சு அப்பனா என்ன பண்ணு தெரியல மேலே பரவாயில்ல இருக்குது கீழே வந்து மூச்சு வாங்க முடியல அப்படின்னு சொல்லி ஒரு சீனை வச்சிருக்கான் நன்றிண்ண நன்றி நன்றி சார் அடுத்ததாக இயக்குனர் ஆர் பி உதயகுமார் அவர்களை பேசுவதற்காக அழைக்கிறோம் பேரரசு பேசின கட்சியில என்ன பேசுறதுன்னே தெரியல இயக்குனர் பேசும்போது கொஞ்சம் பேரரசு மாதிரி இருந்தது வேகமாக பேசணும் ஒரு மிக சிறப்பான படம் இந்த வெள்ளை குதிரை வெள்ளை வெள்ளை குதிரை குதிரையா கல்லூரி வெள்ளை குதிரை தான் அது பாக்கியராஜ் சார் சொன்னார் அவங்க கிழக்கு வாசல் கிழக்கு சீமையில் கதை எப்படி பண்ணாங்க எத்தனை இடத்துல ரொம்ப மாற்றி டிஸ்கஸ் பண்ணி கதையை பண்ண சொன்னாங்க கிழக்கே பொது அதே மாதிரி நம்ம செல்வமணி கதை பண்ணாருன்னா ஒரு பத்து நியூஸ் பேப்பரை பார்ப்பாரு அந்த ஆறு மாதத்தில் என்னென்ன நடந்தது அதை எல்லாத்தையும் பிட்டாக வச்சு ஒன்றா ஒட்டி அதுக்கு ஒரு கதையை உருவாக்கிடுவார் இந்த வீரப்பன் கதை ஆட்டோ சங்கர் கதையெல்லாம் ஸோ இதெல்லாம் ஈஸி அப்படின்னு நினைக்காதீங்க அது ரொம்ப ரொம்ப சிரமம் அதுவும் கெட்டுறக்கூடாது சொல்கிற ஃபுல்லோவில் ஒரு கதையும் கட்டுறக்கூடாது ஸோ அந்த ரெண்டு விஷயங்களையும் அதே மாதிரி புதுசாக ஒரு கதையை உருவாக்குறதுன்றது பாருங்க பாக்கியராஜ் சொன்ன மாதிரி ஃபஸ்ட் ஸ்டாப் வந்துடும் அதுக்கப்புறம் கிளைமேக்ஸ் எப்படி பண்ணுறதுன்றது அது கிட்டத்தட்ட ஒரு வருஷம் கூட எடுத்திருக்காங்க நான் சில படங்களுக்கு கிளைமேக்ஸே வராமையே ஷூட்டிங் போய்டன் அது போகிற போல வந்துடும் கிளைமேக்ஸ் ஷூட்டிங் எடுக்கும்போதே அது ஒரு நாள் திடீர்னு தோணும் அது ஒரு நல்ல ஃப்ளோ இருக்கிற கதைக்கு ஒரு நல்ல கிளைமேக்ஸ் எப்படி இருக்கும் ஒரு மு அதாவது முதலன்னு ஒன்று இருந்தால் ஒரு முடிவு ஒன்று கண்டிப்பாக இருக்கும் அந்த முடிவு சரியான முடிவை நம்ம தேர்ந்தெடுக்கிற இடத்துல தான் நம்ம இருக்கிறோமே தவிர எல்லா உணர்வுகளுக்கும் ஒரு முடிவு இருக்கு எல்லா நிகழ்வுகளுக்கும் ஒரு முடிவு இருக்கு ஆனா இந்த மிகப்பெரிய ஆளுங்க ஒரு ஊரை பூட்டு போய் மலையை காட்டி அதாங்க கோயில் இதாங்க தெரு இதை வச்சு ஒரு கதை பண்ணுங்கன்னா என்னால் நொல்லுடாது அதுல ஒரு கதையை உருவாக்கிருக்கானா அந்த வேகம் நம்ம ஜெயிக்கணுங்கிற அந்த ஒரு ஒரு வைராக்கியம் கிடைக்கிற கதையை படம் எடுக்கிறது வேற கிடைக்கிற தயாரிப்பாளர்கள் நடிகர்களை வச்சு ஒரு கதையை உருவாக்குறது வேற ஆனால் கிடைக்கிற ஒரு காட்டுற ஒரு இடத்த பார்த்து ஒரு கதையை ஒருத்தன் உருவாக்கிடுன்னா ஹேர் சாப்ரி ஏன்னா இது சாதாரணமான விஷயம் இல்லை அப்போ அந்த இடத்த போய் அதில் ஒரு அதில் வாழ்ந்து அதில் இருக்கிற விஷயங்கள் என்ன பயங்கரமான எனக்கு கூட ஏதாச்சும் ஒரு பாரீவர் ஏதாச்சும் காட்டுங்க நிறைய இவரை நம்பி யாராச்சும் வாய்ப்புக்கு போகலாம் ஏன்னா அவர் அப்படியே கூட்டு போய் இந்த ஆற்ற காட்டி இதை பார்த்து ஒரு கதை பண்ணுங்கன்றுவார் ஒரு நிலத்தை காட்டி இது ஒரு நல்ல விஷயம் ஒரு நல்ல இன்ஸ்பிரேஷன் நீங்கள் கொடுத்துருக்கீங்கன்றது நான் பாராட்டுறேன் உண்மையிலுமே ஆனால் கண்டிஷன் போட்டிங்க பாருங்க ஆனால் அந்த ஆந்தா கதா நாயகன் அங்கதான் வச்சு கேட்பான் ஆஹா அதையும் ஒரு சேலஞ்சா எடுத்து பாத்தீங்களா சோ ஒரு இயக்குனர் முதல் படம் பண்ணுறதுக்கு எத்தனை எந்தெந்த விதமான சோதனைகள் வருங்கிறது நான் விலோசனை பண்ணி நல்ல வேலை நான் படம் பண்ணும்போது எங்க தயாரிப்பாளர் இருக்குது பார்ப்பா பிரபு கார்த்திக் இந்த ரெண்டு பேர்த்து வச்சு ஒரு கதை பண்ணும் கண்டிஷனே தான் மணியாக இருந்த ஒருத்தர் என்னை கூப்பிட்டாரு நீங்கள் தான் அந்த ஊமை வெளியில் எல்லாம் கூட ஒர்க் பண்ணீங்களா ஆமாம் சார் இப்போ அந்த ஃபிலிம் இன்ஸ்டியூட்டால் கொஞ்சம் மார்க்கெட் இருக்குது சரி ஒரு படம் பண்ணலாம் சரிங்க கண்டிஷன் நம்பர் ஒன் பிரபு கார்த்திக் ரெண்டு பேர் அவங்க வச்சு ஒரு கதை பண்ணி அது சாதாரணமாக முடியுமா ரெண்டு ஏங்கல் இருப்பாங்க பிரபு ஒரு ரேஞ்சு கார்த்திக் ஒரு ரேஞ்ச் அப்போ அப்புறம் அதுக்கு கதையை பண்றதுக்கே கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு மாசம் ஆயிடுச்சு அதுக்கப்புறம் ரெண்டாவது கண்டிஷன் போடுறேன் இந்த கதையை போய் அவங்க ரெண்டு பேர்த்துக்கு சொல்லி அவங்க ஓகே என்ன தான் பட ஆரம்பிப்பேன் பண்ணும் எவ்வளோ பெரிய கஷ்டமான விஷயம் பாருங்க அப்புறம் முதல்ல யார் ஓகே சொல்லுவாங்க அப்படின்ட்டு ஒரு ஐடியா பண்ணி நான் நண்பர் நித்தியானந்தோம் நம்ம டீமோட போய் பிரபுசாரு சின்ன தம்பி பெரிய தம்பி ஷூட்டிங் அப்போது செல்வம் பண்ணி அங்கே எக்ஸ்டெண்டாக இருக்கார் கரெக்டாக எங்கள் நம்ம மாதம்பட்டியில் அந்த டனல் எங்கேயோ எல்லாம் ஏன் ஏதோ ஒரு சீன் எடுத்துகிட்டு இருக்காங்க நதியாபூர் அப்போ சார் கொஞ்சம் ஃப்ரீ அப்புறம் ப்ரொஃபியூசர் கூப்பிட்டு வந்தார் அங்கே போய் ஓப்பனிங் கொஞ்சம் நேரம் கதை சொன்னேன் சார் அவர் பிரபு சார் கதை கேட்கல அந்த அந்த இது இது நல்லா இருக்கு நல்லா இருக்கு கட்டி பிடிச்சி ஐ எம் டூயிங் அப்படின்ட்டாங்க அவ்வளோதான் ஸோ எனக்கு உங்களுக்கு எப்படி இவர் கிடச்சாலும் அதாவது இவருக்கு எப்படி நீங்கள் கிடச்சிக்கிட்டோம் அந்த மாதிரி எனக்கு பிரபு சார் கிடச்சார் வித்தவுட் பிரபு நான் இன்னைக்கு இந்த மேடையில் நின்றுக்க மாட்டேன் நான் டைரக்டரே ஆகிருக்க முடியாது நான் அவர் ஓகே சொல்லிட்டாரு அவர் ஓகே சொல்லிட்டாருன்னு மணியாக இருக்கிட்டு சொன்னோடனே அப்போ வாங்க வாங்க அடுத்தது கார்த்திக் போய் சொல்லுங்கண்ணா நான் கார்த்திக் அப்போ பிடிக்கிறதே ரொம்ப நாள் கஷ்டப்படுறேன் ஏன்னா கார்த்திக் வந்து ரெண்டாவது படம் இளஞ்சோடிகள் ராம் சார் படம் அதானது அது நம்ம அந்த படம் ஷூட்டிங்கில் நம்ம போய் பார்க்குறேன் அதுக்கப்புறம் அல்ல அதுக்கு முன்னாடியே நான் டைரக்டர் ஆகிறதுக்கு முன்னாடியே நேரம் வந்தாச்சுன்னு ஒரு படம் அவர் கூட அந்த படத்தில் அவர் நடித்தார் ரெண்டாவது படம் அதுவும் ரெண்டாவது படம் மூணாவது படம் அவர் டைரக்டர் ரிட்டன் ஆச்சு டென்டாவது படம் என்ன மூமேத்தா சார் சேர்த்து விட்டார் அப்புறம் இருந்து எனக்கு முரளின்னு தான் அவர் தெரியும் முரளி முரளின்னு ரொம்ப ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட் ஆகிட்டோம் ஆனா ஃப்ரெண்ட்ஷிப்புகளுக்கு தான் அவர் வந்து மரியாதையாக கொடுக்க மாட்டார் தேடி போனாலும் கண்டுபிடிக்க முடியாது அப்பவே அப்படிதான் கார்த்திக் ஆனா பார்த்துட்டா உதய் கமான் என்ன படம் பண்ணலாம் அப்பவே சொன்னியே நான் படிக்கும் போதே நம்ம பண்ணலாம் பண்ணு வாங்க கதையை சொல்லுங்க கதை சொன்ன உடனே ஆச்சரியம் என்னன்னா கார்த்திக் கட்டி பிடிச்சா ஐம் டூயிங் இட்

தாண்டி வந்த கதைகளை விட அந்த கதையை உருவாக்கி நம்ம டைரக்டரான கதையை சொன்னாவே நீ ஓரளவுக்கு மலையை பார்த்து ஆளை பார்த்து ஒரு கதை எழுதிட்ட வாழ்த்துக்கள் சார் இது சாதாரண விஷயம் அப்புறம் அபிராமிக்கு இந்த மலையில அபிராமி கூட நேரம் மலையை ஏற்றி தான் நீ கன்ஃபார்மே பண்ணிருக்க உடம்பக்காரன்ற மலை ஏறுனால்தான் நீ ஹீரோயின் இல்லைன்னா நீ ஹீரோயின் இல்லைன்னு ஸோ ஒரு ஒரு சுகமான ஒரு சுமையைத்தான் நீ சுமந்திருக்கிறீங்க அது இந்த படத்தில் எவ்வளோ அழகான அனுபவம் இருந்துருக்காங்க இன்னைக்கு சிரிச்சிட்டு உட்காந்துருக்க பாருங்க அது தயாரிப்பாளர்கள் சிரிச்சிட்டு நிற்கிறான் பாருங்க இந்த சிரிப்பு தொடர வேண்டும் அது வெற்றியின் மூலமாக மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை நீங்கள் அடைய வேண்டும் என்று கூறி உங்கள் ஒட்டுமொத்த குழுவினருக்கும் உங்களுடைய துணை இணை இயக்குநர்கள் அது யார் யார் வந்திருக்காங்களா இல்லையான்னு தெரியல அது எல்லாம் கூப்பிட்டு கௌரவப்படுத்தணும் எங்களுக்கெல்லாம் நாங்கள் எல்லாம் வளர்றது காரணமே எங்களுடைய துணை இணை இயக்குனர் என்ன நான் பண்ணுற டார்ச்சர் விட அவனுக்கு அடைஞ்ச டார்ச்சர் தான் ஜாஸ்தியாக இருக்கும் நீ அதை போய் எடுத்துகிட்டு வான்றேன் அந்த மலையிலேருந்து அவன் நாலு தடவை இறங்குவான் அவனை நம்ம ரெக்கக்னைஸ் பண்ணணுமா இல்லையா எங்கள் இந்த மாதிரி ஒரு திரைபடுத்துக்கு இசை அமைப்பது என்பது ஒரு ஒரு ரொம்ப மிக பிடித்தமான ஒரு வேலையா இருக்கும் என்ன பேர் என்ன சொல்லுங்க? ஏய் சொல்லுப்பா நீ சொல்லுப்பா சரிங்க வாங்க. வந்து அடுத்து நீதான் நீ சொல்ல தலைவர் இதை சாதிங்க சக்தி சக்தி வாங்கியா அதுக்கு சக்தி हां 레전드 ரோஸ் அடுத்து நீங்க ஹீரோவா பாங்கடா அடுத்து டான்ஸ் பண்ண முடியாது சார் மத்த எல்லாருக்கும் போடலாமா சார் டான்ஸ் பண்ணுவாங்க சார் சோ டெக்னீஷியன் டெக்னீஷியன் மத்தவங்க

வாங்க எல வந்துருங்க நீங்க ஜெயின் பண்ண நீங்க வந்துருங்க பிடிஓ ஆஃபீஸர் சிஞ்சு சார் வாங்க வாங்க நீங்க வந்துருங்க ரெஜிஸ்டர் அப்படியே நீ அப்படியே வந்துருங்க சார் ஆ தமிழ்மணி தமிழ் மணி வந்துடுறேன் டெரிக்கேட்டா குருவானி வந்துருங்க வந்து வாங்க